என்னை கொண்டு எனக்கு இருக்கிறான்.
என் பேர் ஸ்டீபன். நான் ஒரு குடிநோயாளி. இறைவன் அருளாலும் ஏ தோழமையினாலும் இன்னைக்கு குடிக்கல, சந்தோஷமாக ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். சொந்த ஊர் அழகிய மண்டபம். குடினால் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கும் வேண்டாம், நாட்டுக்கும் வேண்டாம், பூமிக்கு பாரமாக இருந்தேன். அந்த டைமு எல்லாரும் ஒதுக்கப்பட்ட ஒரு கேஸு தான் நான். அழகிய மண்டபம் ஜங்ஷனில் ஜட்டியோடு கிடப்பேன், சில துணி இல்லாமலே கிடப்பேன், ஓடைக்குள்ளே அந்த மாதிரி அளவில் நான் கிடந்துட்டு இருந்தேன். ரொம்ப மோசமாட்டு யாருமே என்ன மதிக்க மாட்டாங்க. நாங்கள் போகிறேன்னா பக்கத்து வீட்டுக்காரரை கூட ஜன்னலை பூட்டிடுவாங்க, நம்ம பையனை கெடுத்து போடுவான் அப்படின்னு. அவ்வளவு நல்லா இருந்து அவ்வளவு கீழே வந்தேன். ஏன்னா முதல்ல தெரியலை குடி என்ன இவ்வளோ தூரம் கொண்டு வரோன்னு. ஜாலி வேண்டி தான் மூடியை திறந்தது. லாஸ்ட்டு மூடி எப்படி அடைக்கணும்னு தெரியாது, அந்த அளவுக்கு குடிச்சு குடிச்சு லாஸ்ட்டு நைட்டு எல்லாரை போல் நல்லா சாப்பிட்டு நல்லா உடம்பெல்லாம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைப்பேன். நினச்சிட்டு இன்னைக்கு மட்டும் ஒரு கட்டிங் நைட்டு மட்டும் போடணும், நாளை ரெண்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டா இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு மேசையில் வச்சுட்டு ஓட்டுறது. இன்னைக்கு பகுதி, நாளைக்கு ஒரு பகுதி அப்படின்னு தான் நினச்சிட்டு அளவோடு தான் குடிக்கணும், நம்ம ரொம்ப குடிக்கக்கூடாது, எல்லாரை போல் நம்ம அளவோடு தான் குடிக்கணும்னு பின்ன அப்படியே நினச்சிட்டு அப்படியே குடிப்பேன். குடிச்சிட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுட்டு நினைப்பேன், அப்படி என்னத்தை ஒரு இது இல்லையே, சரி இன்னைக்கு ஒரு குவார்ட்டர் அடிப்போம், நாளை ரெண்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு அப்படி சொல்லிட்டு ஒரு குவார்ட்டர் அடிப்பேன். அடிச்சுட்டு சென்று பின்னம் கடைக்கு போகிறது. லாஸ்ட்டு பார்த்தா புரோட்டாய்க்கு மேலே நான் கிடப்பேன். அந்த அளவு புரோட்டாயும் சாப்பிட்ருக்க மாட்டேன். லாஸ்ட்டு பார்க்க சமயம் அங்கங்கேயா கிடக்க, என்ன நடந்துன்னே எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு லாஸ்ட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்டு சென்டர் நிறைய இதில் எல்லாம் விட்டு பார்த்தா ஒன்றுலேயே என் குடி என்னை விட்டு போகல. கூட உள்ளவன் எல்லாம் எங்கள் வீட்டில் 7 பேர் உண்டு, எல்லோரும் கல்யாணம் ஆகி, தம்பி வரைக்கும் கல்யாணம் ஆகியாச்சு, எனக்கு ஆகலை. ஃபுல்லாக பொய்யும் புத்தலாட்டம் களவு, வீட்டுக்குள்ளேயே களவு ஃபுல்லாட்டு. அப்படி நிறைய விஷயங்கள் நடந்துருந்தேன். பிறகு என்னையே எனக்கு பிடிக்காது. கண்ணாடியை மூஞ்சியில் பார்க்கவும் அப்படி கண்ணாடி ஆடுதுன்னும் தெரியாது, என் மூஞ்சி ஆடுதுன்னும் தெரியாது. ஏன்னா இப்படி இப்படி ஆடும், அப்படி கண்ணாடியை தான் பிடிப்பேன். ஆனால் ஆடுறது என் மூஞ்சியாக இருக்கும். நான் நினைப்பேன் கண்ணாடி தான் ஆடுதோன்னு சொல்லிட்டு அப்படி இருந்தேன். என்ன ஒரு பட்டன் பூட்ட முடியாது, இப்போவுமே கொஞ்சம் நடுங்குது, பட்டன் பூட்ட முடியாது, அப்படியே தண்ணியை கையில் எடுத்து குடிக்க முடியாது, உதறி அம்புட்டு கீழே விழுந்துடும். அந்த சமயம் கடையில் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிட்டு ஜூஸு குடிச்சிட்டு ஸ்ட்ரா இருக்கும், அந்த ஸ்ட்ராயை ரெண்டெண்ணத்தை தூக்கி பாக்கெட்டு உள்ளே போட்டுக்கிடுவேன். ஏன்னா வேற ஒரு ஆள்கிட்ட கப்பில் ஊற்றி கேட்பேன், ஊற்றி தருவா, ஸ்ட்ராயை போட்டு தான் உறிஞ்சணும். உறிஞ்சி ஒரு குவாட்ரு உள்ளே போன பிறகு தான் அப்படி கஷ்டப்பட்டு இருந்து லாஸ்ட்டு எங்கள் மாமிங்க மகன் சொன்னால், இப்படி ஒரு நாகர்கோவிலில் ஒரு ட்ரீட்மெண்ட் சென்டர் இருக்குது. ரமேஷ் அண்ணனும் எங்கள் மாமி அண்ணனும் கிளாஸ்மேட்டு. ரமேஷ் அண்ணன் இங்கே வந்து நல்லா இருக்கிறத பார்த்து தான் மாமி மகன் அவர்கிட்ட கேட்டு அவர் மூலமாக தான் இங்கே வந்தேன். வந்தோடனே ஒரு ஆள் கேட்டு வெறும் பிரேமை மட்டும் கொண்டு வந்துருக்க ஆள் எங்கேன்னு. இங்கே வரும்போது நான் வெறும் முள்ளாக தான் வந்தேன். முள் பைத்தியா கிறுக்கன் எப்படி இருப்பான் அதே போல் முடி வெட்டலை, பல்லெல்லாம் ஒரு மாதிரி இருந்து தாடியெல்லாம் குத்து குத்துன்னு இருக்கும். ஏன்னா முடி பள்ளி முடி குத்து குத்துன்னு இருக்கும். ஒரு மாதிரி கிறுக்கனை போல தான் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் அட்மிஷன்லாம் போட்டாவ. நல்லா வந்தேன். நான் அங்கங்கேயா சுற்றி பார்ப்பேன், எங்கோடி ஓடலாம் அப்படின்னு, எத்தி சாடி எப்படி போகலாம் அப்படின்னு. ஏன்னா ஊரில் உள்ளவெல்லாம் பயங்காட்டி போட்டா ஒன்றா ஊளம்பாறை கொண்டு போகிறாவ, திரைச்சி வாயில் வச்சு அடிப்பாவ, அப்படி இப்படி சூரிய உதயத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனான். அப்போ நான் நினச்சேன் ஊளம்பாறையாக தான் இருக்கும் இங்கே, இனி எங்கேயோ குடோனு உள்ளே கொண்டு போடுவாவ, நம்மளை சூரிய உதயத்தை பார்க்க முடியாது, நம்ம ஓடிடணும் அப்படின்னு தான் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். கூட எல்லோரும் நார்மலாக போய் ட்ரிப்பு ஓடிட்டு இருந்து திடீர்னு விட்ராவல்னு சொன்னால் வடி நேரத்து அறிகுறி இங்கன்னு சொன்னால் எனக்கு திடீர்னு என்ன கடல்னு தான் கூப்பிட்டா. ஏ கடல் கடல்னு கூப்பிட்டாங்கன்னா யாருடா இது என்ன புதுசான்னு பார்க்கும்போது பிளட்டாக வடியுது மேலே. நான் இது என்னடா பிளட்டுன்னு பார்க்க ஃபேனு மண்டை ரெண்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ஃப்ரெண்டு, அவங்க கழுத்துக்கு கீழே உடம்பு கிடையாது, கழுத்தில் மட்டும்தான் இருக்குது, அந்த பிளட்டாக வடியுது. இது என்னன்னு அவன் சொன்னான், இரணியல் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பையன் மாடு மேய்ச்சின்னு சொன்னான், அவனுக்கு எனக்கும் சண்டை ஆயிட்டு நான் பையனை வெட்டிட்டேன், பையன் செத்து போனான். நான் அதை கண்டு பயந்து ரயில்வே இதை தாண்டி சாடினா இல்லை ட்ரெயின் வந்துட்டு இருந்து ட்ரெயின் அடித்து என்ன தலை துண்டாயிட்டு நானும் செத்து மேலே போனேன். பையனை குடும்பக்காரன் எல்லாம் மேலே இருக்காவ, என்ன விடையில. அதான் நேரம் அங்கே வந்தேன், ஒன்றை பார்த்தேன் ஒன்றை காணல, இங்கே இருக்கான்னு சொன்னா அதான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு. நான் உடனே ஃபேனை பார்த்துட்டு சொன்னேன், எனக்கே வழி தெரியாமல் நான் இங்கே வந்திருக்கேன், நீ வேறையான்னு எல்லோரும் பார்த்துட்டே இருக்காவ அப்படின்னு. விட்றாவில்லாரு எனக்கு இல்லை, நீ வெளியே போ நான் வாரேன் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் அவனு புற எல்லோரும் என்னை பிடிச்சி கொண்டு இங்கே கொண்டு கிடத்தி அப்படின்னு. திடீர்னு பார்க்கும்போது எவனோ 7 பேர் வெட்டு வந்தது போல இருக்கும், ஓடிடுவான் திடீர்னு, ஐயோ என்ன வெட்ட வாரான்னு பின்ன பிடிச்சி கொண்டு இங்கே வருவாவ, சாப்பாடை போட்டு தருவாவ. அப்படி பார்க்கும்போது பச்சை மிளகெல்லாம் பச்சை புழுவை ஊந்த போலே இருக்கும், வத்தல் மிளகெல்லாம் பாச்சா ஊந்த போல இருக்கும். யாசுவன் இது யாது சமையலுக்காரன் அம்படம் பாச்சாயம் புழுவமாக கிடக்குன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கும். அது குறையும் முடி உடனே சொல்ல தலையில் உள்ள முடியெல்லாம் இதில் தான் கிடக்குது. எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டு அடுத்த சாப்பாட்டுக்கு வந்துருப்பாவ. நான் அந்த முடியெடுத்து தீராது, அப்படியே தான் இருப்பேன் முடியெடுத்துட்டு விட்டுறாவில். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாள் இங்கே இந்த பக்கத்தில் அப்படி இருக்க விடிய காலம் 6 மணிக்கு எல்லோரும் டீ குடிச்சிட்டு அப்படி இருக்காவ. என்ன எல்லோரும் கண்டால் பயப்படுவாங்க, ஏன்னா அப்படி இருப்பேன். திடீர்னு அடிச்சிடுவான் கோவப்படுவேன். 4 பேர் பேசிகிட்டு இருக்கும்போது சுற்றிக்கிட்டே இருப்பான். அவன் என்னை பற்றி பேசினா போலே காதில் கேட்கும். அவன்கிட்ட சண்டை இருக்கும். அதனால் இந்த பைத்தியாரன் இருக்க இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு. ஒரு நாள் இந்த இடத்துல அப்படியே இருக்கேன். காலையில் அப்படியே இருக்கேன். 6 மணி எல்லோரும் டீ குடி, ஒரு 35 பேர் உண்டு டீ குடிச்சிட்டு இருக்கேன். அந்த சமயம் காம்பவுண்டு கிடையாது, அந்த சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அப்போ நான் டீ குடிச்சிட்டு அப்படியே இருக்கேன். இருக்கும்போது ஒரு புளிய மரம் நின்று வேறெல்லாம் மேலே வந்து நின்றுது. அப்போ அங்கே அந்த புளி ஆடுது. அப்போ நான் புளிய காயெல்லாம் நிறைய கிடந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கேன் புளியங்கான்னு. டக்குன்னு பார்க்கும்போது ஒரு வேர் பொட்டுச்சு. பொட்டம்போ நான் வந்து பார்க்க என்னடா வேர் பொட்டுது அப்படின்னு. புளி லேசாக சாஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த 35 பேரும் அங்கே ரெண்டு டீயும் குடித்து சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காவ. நான் வந்து நினைக்கேன், பைத்தியாரணும் புளி நவுல போகுது, அது கூட தெரியாமல் இருந்து டீ குடிச்சிட்டு இருக்கானு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பின்ன கண்டுக்கிடையில அந்த புளி நவுளு போகிறது அப்படின்னு. ஏன்னா கண்ணுக்கு அப்படியே தெரியுது, அடுத்த வேரம் பொட்டி பொட்டி சாஞ்சு அப்படியே வருது. நான் நினச்சேன், சரி எல்லாம் பொண்டாட்டி குழந்தைகளோடு இருக்கான்னு நம்மளா காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு நான் என்ன செய்தேன், இங்கே ரெண்டு எத்தி சாடுனேன். எத்தி சாடினா சாரம் தெத்தி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு குனிஞ்சு சாரத்தை தான் வைத்தது. அவனை பயந்துட்டான். ஏ கிறுக்கம் கல்லெடுக்காண்டோன்னு சொல்லிட்டு எத்தி சாடி தென்னந்தோப்போட சாடி ஓடினாவள. அங்கே அந்த உரம் போடு குண்டு கிண்டெல்லாம் தோண்டி மண்டு 2-3 பேர் குண்டு உள்ள விழுந்து காலு புரண்டவனும் உண்டு. ஒரே எல்லாரும் ஒரே அறுப்பு, ஒன்று இந்த பைத்தியாரனை வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எடுத்து பிறகு சமாதானம் எல்லாம் பண்ணி எடுத்து இங்கே போட்டு அப்படி ஒரு மாதம் எனக்கு என்ன நடந்துன்னே தெரியாது. அது பிறகு ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் இங்கே அப்படியாவி இன்னைக்கு ஒரு 100 சில்லற பொண்ணு பார்த்துருப்போம். ஒரு திறமை எனக்கு பொண்ணு தரல. ஏன்னா இவன் பொண்ணு கட்டுக்காண்டியே சிலப்ப இருந்துட்டு ஒழிச்சு விட்டுருக்காவ அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா யாருமே பொண்ணு தரையில. அப்பா அம்மா எல்லாம் நல்ல முயற்சி பண்ணாவ, ஒன்றும் எடுபடையில. அப்பா அம்மா எல்லாம் இறந்துட்டாங்க. இங்கே மொதல் வருஷம் அப்பா அம்மா இதில் தான் இருந்தாவ. எனக்கே சந்தோஷம், எப்படிடா ஒரு 5 நிமிஷம் தாண்டாது குடிக்காமல் இருந்துட மாட்டேன், எப்படிடா ஒரு வருஷம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம். ஒரு வருஷம் ஊருக்கே போகல. எல்லாம் மெடல் இடலெல்லாம் வாங்கிட்டு ஊருக்கு போகும்போது இந்த கோயில் சப்பரம் அப்படி போக சமயம் கூட்டம் அப்படின்னு பாப்பாவை தெரியுமா, அதே போல் என்ன எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்தாவ, இவன் எப்படிடா திருந்திட்டான், இனிப்போ செத்துருவான் செத்துருவான்னு நினச்சேன் அப்படின்னு. ஏன்னா பிராண்டி கடைக்காரன் கூட என்ன அர்த்தம் உண்டு, ஒன்னாலே வியாபாரம் பாதிக்குது பேருன்னு விரட்டி விட்டோன்னு அடி தந்து விரட்டுவான் ஒவ்வொரு இடத்துலையும். அப்படிப்பட்ட நான் இன்னைக்கு அவ்வளவு ஒரு மரியாதை, கல்யாணமே ஆகாத எனக்கு கடவுளுடைய எண்ணம், என் வாழ்வை சுத்தத்தை இறைவன் கையில் ஒப்படைச்சேன். உம்மை சித்தப்படி நடக்க எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு. அம்மா கடைசி சாக போகிற நேரத்தில் சொன்னது, 7 பிள்ளைகளும் 6 பிள்ளைகளாக கல்யாணம் பண்ணி நல்லதாக இருந்துட்டோம். இன்னும் ஒரு பிள்ளைய அப்படி விட்டுட்டு போகிறது எனக்கு மனசு இது பண்ணலை. உனக்கு ஒரு துணை தேவை, நாளைக்கு அக்கா இருக்கா தம்பி இருக்கான்னு யாரும் அந்த காலத்தில் பார்க்க மாட்டா, உனக்கு ஒரு துணை தேவை அப்படின்னு அப்படி ஒரு ஏக்கத்தோடு இறந்தாவ. அம்மா இறந்து மறு வருஷம் அதே இதில் என்ன ஷேர் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு ஆள் சொல்லாச்சு, உனக்கு ஒரு பிள்ளை இருக்குது பார்க்குதியா, ஒன்றும் தரமாட்டாவ, நீ தான் போட்டு கட்டணும் அப்படின்னு. சரி பார்ப்போம் அக்கா மார்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லும்போது பொண்ணை பார்க்க போனது நானும் ரமேஷ் அண்ணனும் சீலாக்காவும் தான். ரமேஷ் அண்ணனை காரில் தான் போய் பார்க்க போனோம். சரி இது போதும் அப்படின்னு சொன்னால் இதை நடக்காதுன்னு மனசு உள்ளவர் புற அதான் நடந்துட்டு இருந்து அப்படி புற அக்கா மாரெல்லாம் ஒவ்வொரு இது எங்கள் அக்கா மாதிரி தான் கெட்டு தாலி அது இது எல்லாம் பண்ணி எடுத்து கல்யாணம் நடந்து நல்ல இதாக கார்டு நிறைய பேர் கொடுக்கல. ஆனால் கார்டு கொடுக்காதவங்களும் வந்தவ, ஏன்னா கடலுக்கு கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாட்டு நான் வாழ்க்கையை ஆரம்பிக்கப்ப ஜீரோயில் வந்தேன். வெறும் 7 ரூபா 50 பைசாவில் தான் பாக்கெட்டில் இருந்து 7 ரூபா 50 பைசாவோட பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே ஏறினேன் நான். அப்படி என்னடா செய்யது அப்படின்னு அதிலேருந்து உருவாக்குனது தான் அந்த வாழ்க்கை. 7 ரூபா 50 பைசா. இன்றைக்கி டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜு இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குது. சின்ன சின்னதாக இன்றைக்கி கடவுள் வந்து குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொன்ன எனக்கு இன்னைக்கு கடவுள் ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை தந்திருக்காரு. அவன் மூத்தவன் 5ஆம் கிளாஸு, இளையவன் 3ஆம் கிளாஸு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் தான் படிக்காவ. நல்ல வாழ்க்கை. என் ஒய்ஃபும் என்ன ஒரு குழந்தைய போல தான் கவனிப்பாள். பெற்ற அம்மா என்னை எப்படி கவனிப்பா அதே போல தான் என்னைய கவனிச்சிட்டு இருக்காவ. இன்ன வரைக்கும் 14 வருஷம் எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியாது. 14 நாள் போனது போலே இருக்குது. ஆனால் 14 வருஷம் அப்படின்னு சொல்லியது பெரிய ஒரு விஷயம். இந்த வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும், ஏ தோழர்களுக்கும், ரமேஷ் அண்ணனுக்கு தான் முதல்ல. ஏன்னா அவர் தான் எனக்கு வழிகாட்டி நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தார். அதே போல் ஃபாதர் ஜேபதி ஃபாதர் கடவுளுடைய தொடர்பை வளர்த்து விட்டார். கடவுள் கேட்டார், அந்த ப்ரேயர் பண்ணிட்டு வான்னு. எனக்கு கடவுள் ப்ரேயர் பண்ண தெரியாது ஃபாதர் அப்படின்னு சொன்னேன். உன் அப்பா அம்மாட்ட எப்படி பேசுவ அப்படின்னு சொன்னேன். அதே போல் இப்போ சாவி வந்து கிச்சனில் கிடக்குது, அதுலேருந்து சாவி எடுத்து கதவை திறந்து பண்ணிட்டு வான்னு. அப்படி கதவை திறந்து உள்ளே போனால் என்ன இப்போவும் நான் கை புல்லரிக்கும், ஏதோ அந்த ஒரு சவுண்டு இல்லை, ஒரு குருவி அப்படி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. தன்னாலேயே முட்டங்கால் போட்டு கடவுள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். இவ்வளோ நாளும் என்ன பைத்தியாரம் பைத்தியாரன்னு எல்லாரும் என்னை ஒதுக்குனாவ, இருக்கிற கொஞ்ச நாளாவது நான் நல்லவனாட்டி எல்லாருக்கும் இதாக இருக்கணும், அவ்வளோ போதும் அப்படின்னு சொன்னேன். அன்னையிலேருந்து டெய்லி கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். ஒரு மாற்றத்தை உருவாக்கினேன். இன்றைக்கி குழந்தை பிள்ளையோட நானும் ஒரு குடும்பமாட்டு வேண்டாத கல் தான் மூளைக்கு கல்லுன்னு உள்ளதுல அடையாளமாட்டு இன்றைக்கி ஊர்லேயும் சரி எங்கேயும் சரி என்னை நம்பி நிறைய பேர் இன்றைக்கும் ஊர்லேருந்து வராவ, அங்கேயும் நிறைய என்ன நல்லா இருக்காவ. இந்த வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி ஸ்டீபன்.